கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. கிறிஸ்துவண்டை வாருங்கள். நீ கொப்பேர் மரத்தால் உனக்கு ஒரு பேழையை உண்டாக்கு, அதை உள்ளும் புறம்புமாக கீல்பூசு, பேழையின் கதவை அதன் பக்கத்தில் வை. ஆதியாகமம் ஆறு பதினாலிலிருந்து பதினாறு வரை. பேழை கிறிஸ்துவுக்கு அடையாளமாயிருக்கிறது. அது மரத்தினால் செய்யப்பட்டிருந்ததாயிருந்த போதிலும் அதனுள் தண்ணீர் புகாதவாறு கீலானது அதை உள்ளும் புறமுமாக மூடியிருந்தது. கர்த்தராகிய இயேசு தம்முடைய சுபாவத்தில் முற்றிலும் தெய்வீகமானவராயிருப்பினும் அவர் இப்பூமிக்கு வந்தபோது ஒரு மாம்ச சரீரத்திற்கு இருக்கக்கூடிய சகல பலவீனங்களும் உள்ளவராய், மாம்ச சரீரத்தின் வரம்புகளுக்கு உட்பட்டவராய், மனுஷீக தன்மையுள்ளவராய் இருந்தார். அவர் மாம்சமும் இரத்தமும் உடையவராய் இவ்வுலகில் ஜீவித்து ஒரு பாவமற்ற ஜீவியம், ஒரு ஜெய ஜீவியம் செய்வது சாத்தியமானது என்பதை நமக்கு காண்பித்திருக்கிறார். ஜீவியத்தில் வீசக்கூடிய புயற்காற்றுகளுக்கும் அப்பாற்பட்ட மேலானதொரு ஜீவியத்தை நம்மால் செய்யக்கூடும் என்பதை அவர் நமக்கு காண்பித்திருக்கிறார். ஜல பிரளயம் உண்டான போது பேழைக்குள் இருந்தவர்கள் மட்டும் தண்ணீரில் அமிழ்ந்து போகவில்லை. நாம் சுயமாக இந்த ஜீவியத்தை செய்ய முடியாது. நாம் கிறிஸ்துவிடம் செல்ல வேண்டும். நாம் அவரில் நிலைத்திருக்க வேண்டும். நாம் அவரால் பாதுகாக்கப்பட வேண்டும். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. யோவான் பதினைந்து ஐந்து என்று அவர் கூறுகிறார். ஆம், அவரை அன்றி நாம் கைவிடப்பட்டவர்களும் விழுந்து போனவர்களுமாயிருப்போம். ஆனால் நாம் அவருக்குள் காணப்படுவோமாயின், கிறிஸ்துவுடனே கூட தேவனுக்குள் மறைந்திருப்போமாயின், ஜீவியத்தில் நாம் சாதிக்கக்கூடிய கொந்தளிக்கும் தண்ணீர்கள் போன்ற சோதனைகளில் அமிழ்ந்து போகாமல் அவற்றின் மேல் மிதக்கக்கூடியவர்களாயிருப்போம். அவர் வெளிப்படும் போது நாமும் மகிமையிலே அவரோடு கூட வெளிப்படுவோம். பேழைக்கு ஒரே ஒரு கதவு மட்டுமே இருந்தது. நாம் கிறிஸ்துவிடம் செல்வதற்கு நமக்கு ஒரே ஒரு வழி மட்டுமே உண்டு. அது நெருக்கமான வழி. அது சிலரால் மட்டுமே தெரிந்து கொள்ளப்படுவதாகும். மத்தேயு ஏழு பதினாலு. நீங்கள் ஜனத்திரளோடு சேர்ந்து போக விரும்பி உலகத்தையும் உலகத்தில் உள்ளவைகளையும் பிரியப்படுத்த வேண்டும் என்று எண்ணுவீர்கள் என்றால் உங்களால் கிறிஸ்துவிடம் வர முடியாது. கிறிஸ்துவிடம் நம்மை நடத்தக்கூடிய வழி பெரும்பாதையான பரிசுத்த வழி என்று அழைக்கப்படுகிறது. ஏசாயா முப்பத்தி ஐந்து எட்டு. கிறிஸ்துவிடம் நீங்கள் வரவேண்டுமாயின் பாவம், அசுத்தம் என்று தோன்றுகிற ஒவ்வொரு காரியத்தையும் விட்டு உங்களை நீங்கள் வேறு பிரித்து கொள்ள வேண்டியது இன்றியமையாததாகும். ஆமேன்.